கதறி அழுகுற தாய்க்கு ஆறுதல் சொல்ல வார்த்தையே இல்லை. ஆனால் கேரள மாநில உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பை அறிவிச்சிருக்கு. கேரள மாநிலம் பாறசாலை பகுதியை சேர்ந்தவர் தான் சாருண்ராஜ். இவர் கிறிஸ்மா அப்படின்ற பொண்ணை உயிருக்கு உயிராக நேசிச்சு இருந்திருக்காரு. இந்த காதலனுக்கு தான் கிறிஸ்மா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் விஷத்தை கலந்து மிக்ஸ் பண்ணி அவரை குடிக்க வச்சு கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணதாக வாக்குமூலம் கொடுத்துருந்தாங்க. இந்த சம்பவம் கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடந்தது. கிறிஸ்மா சாருண்ராஜுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் பூச்சிக்கொல்லி மருந்தை கலந்து கொடுத்ததால் அவர் குடித்த உடனே வாந்தி மயக்கம் வந்து இமீடியட்டாக அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. 11 நாள் தீவிர சிகிச்சை அளித்தும் அவர் பயனில்லாமல் இறந்துருக்காரு. இதனால் கிறிஸ்மாவை தீவிர விசாரணை வளையத்துக்குள்ளே போலீஸார் கொண்டு வந்தாங்க. கிறிஸ்மா மட்டும் இல்லாமல் கிறிஸ்மாவோட தாய்மாமன் நிர்மல் குமார், அப்புறம் அவங்களோட தாய், இவங்க 3 பேரையும் விசாரணை வளையத்துக்குள்ளே போலீஸார் கொண்டு வந்தாங்க. கிறிஸ்மா இப்படி செய்யறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிறிஸ்மா வீட்டில் கிறிஸ்மாவுக்கு ஒரு இராணுவ வீரரை அலைன்ஸ் பார்த்துருக்காங்க. இதுக்கு தடையாக இவர் சாருண்ராஜ் இருப்பாருன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி கிறிஸ்மா ஒரு மகா மட்டமான வேலையை செஞ்சுருக்காங்க. இந்த வழக்கில் ஒரு வருஷமாக ஜெயிலில் இருந்த கிறிஸ்மா ஜாமீனில் வெளிவந்த நிலையில் இப்போது தீர்ப்பு வெளியாகியிருக்கு. இந்த வழக்கை விசாரித்த ஏஎம் பஷீர் அப்படின்ற நீதிபதி அதிரடியாக ஒரு தீர்ப்பை அறிவிச்சிருக்காரு. கிறிஸ்மாவோட தாய்மாமன் நிர்மலகுமார் நாயனார் அவரையும் குற்றவாளி என அறிவிச்சிருக்காரு. கிறிஸ்மாவுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. கிறிஸ்மாவோட அம்மாவுக்கு போதிய ஆதாரம் இல்லாததால் அவங்கள விடுதலை பண்ணுறேன் அப்படின்னும் நீதிபதி அறிவிச்சிருக்காரு. இந்த வழக்கிலேருந்து தன்னை மன்னித்து விடுதலை செய்யணும் அப்படின்னு கிறிஸ்மா ரொம்பவுமே கெஞ்சி கேட்டிருக்காங்க நீதிபதி கிட்ட. ஆனால் காதலனை கொலை செஞ்ச கிறிஸ்மாவுக்கு மரண தண்டனை அப்படின்னு தீர்ப்பை உறுதியாக அறிவிச்சிட்டாரு நீதிபதி. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செய்த தவறுக்கு உடனே தண்டனையை கொடுத்து நிறைவேற்றுறது நல்ல விஷயம்னே சொல்லலாம்.